om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்னதை நீ கேட்கிற இந்த நிமிஷத்துல இருந்தே நீ நினைச்ச எல்லா விஷயங்களும் நம்பிக்கையோடு நிச்சயமாக நல்லபடியாக நடந்தே தீரும். ஆம் என் செல்வமே, உன் வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கான பிராப்தம் இருப்பதால உன் விருப்பம் நிறைவேறும்னு நான் தலைவிதியை எழுதி வச்சிருக்கிறதுனால தானே இப்போது இந்த பதிவை நீ கேட்டுக்கிட்டு இருக்க. இதை கேட்குற இந்த நாள்லையே நீ நினச்ச எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். ஏன் தெரியுமா? உனக்கு எது உகந்தது, எது நீ ஆசைப்படுறதுன்னு எல்லாத்தையும் அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு வச்சிருக்கிறதால தான் இப்போது என்னுடைய பன்னிரண்டு கரங்களால் உனக்கு அள்ளி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் தேவை அறிஞ்ச நான் நீ என்னிடம் கேட்காத விஷயங்களையும் கூட உனக்கு தருவதற்கு தயாராக தான் வந்திருக்கேன். என் முன்னால சில சமயம் நீ கண் கலங்கி நிற்கும் போது என் மனசு எவ்வளவு துடிக்குதுன்னு உனக்கு தெரியாது. அதனால தான் இப்போதே உன் கர்ம வினைகளையெல்லாம் நான் வாங்கிட்டு உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை கேட்க சொன்னேன். என் குழந்தையான உன் கண்கள்ல இருந்து இனிமே ஒரு துளி கண்ணீர் கூட நீ சிந்தக்கூடாது. இப்போதே உன் கர்ம வினைகளையெல்லாம் தகர்த்து உன் சிக்கல்களையெல்லாம் சுக்குநூறாக உடைத்து உன் கஷ்டங்களை போக்கி கவலைகளை நீக்கி உன் வாழ்க்கையவே நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போறேன். இந்த murugan இப்போது வாக்கு கொடுத்து விட்டேன் அல்லவா? இனி ஒருபோதுமே அதை மீறவும் மாட்டேன், வாக்கு மாறவும் மாட்டேன். நீ நம்பிக்கையாக பொறுமையோடு இருந்தினா நிச்சயமாக நீ நல்ல நிலைமைக்கு வருவ. இந்த murugan உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு தரப்போறேன். உண்மையான பக்தியோட என்னை யார் வேண்டினாலும் அவர்களுக்கு அள்ளி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமைதானே. ஆனா நீயே பக்தியோட சேர்ந்து பாசத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கும்போது நிச்சயமாக உன்னை கோபுரத்துல அமர வைப்பேன். நீ எங்க இருந்தாலும் எதை செஞ்சாலும் அது எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா உன்னை ஆட்டுவிப்பவனும் நான் தான், இந்த உலகத்தையே படைத்து காப்பவனும் நான் தான். மொத்தத்துல இந்த உலகத்தின் ஆதாரமாக நான் தானே இருக்கேன். யார் என்னை மனசார நினைச்சாலும் அவங்க வாழ்க்கையில ஒருபோதுமே துன்பம் வர விட மாட்டேன். அப்படிதான் என்னை மனசார நம்புற, மனசார என்னை நேசிக்கிற உனக்காகவே நல்லது செய்யறதுக்காக உன்னை தேடி வந்தேன். ஆணவத்தினால பல பேர் தங்களை அறியாமல் தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனா நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. நீ அன்பான பண்பான பாசமுள்ள பக்தியோடு உள்ள பிள்ளை. எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய செயல்கள் எதையுமே நீ செய்யல, இந்த murugan நான் தான் செய்கிறேன். எல்லாமே என் அப்பன் செயல் என்று உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட விட்டுடு. உன்னுடையதுன்னு நீ எதை நினைக்கிறியோ அதை பாதுகாக்க நீ போராடுவாய். ஆனால் அதுவே உன் வாழ்க்கை முழுவதையும் என்னுடையதுன்னு இந்த murugan பொறுப்புல நீ விட்டுட்டீனா நீ எதை பற்றியும் நினச்சி கவலைப்பட அவசியமே இருக்காதல்லவா?
உன் உடம்புல இருக்கக்கூடிய கோளாறுகளையும் குறைபாடுகளையும் நோய் நொடிகளையும் சரி செஞ்சு நல்ல ஆரோக்கியமா நிம்மதியா வாழும்படி உன்னை நான் பாதுகாக்க போறேன். உன்னை புரிஞ்சுக்கிட்ட சில உறவுகள் நீ பட்ட கஷ்டங்களையெல்லாம் நினைச்சு பார்த்து அதை எப்படி நீ கடந்து வந்தன்னு யோசிச்சு ஆச்சரியப்பட்டு உன் கூட இருந்ததுக்காக சந்தோஷப்படுவாங்க. ஆம் என் செல்வமே, இதுவரைக்கும் எத்தனையோ பேர் உன்கிட்ட பேசி பழகி இருந்தாலும் உன்னை சரியா புரிஞ்சுக்காம சண்டை போட்டு பிரிஞ்சு போனவங்களை தான் நீ பார்த்துருப்ப. இப்போ எல்லாருமே உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வந்து உன் அருமை பெருமையை போற்றி பாராட்டி புகழும்படி எல்லா அற்புதங்களையும் நான் செய்ய போறேன். நான் உன் கூட உனக்கு பாதுகாப்பா இருக்கும்போது இனி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. உன் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் சரியாக போகுது. ஏதாவது ஒரு விஷயத்தை நீ செஞ்சிடலாம்னு நினைக்கும் போது உடம்பு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துருது. அது உடம்புல அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஏதோ கையில விலங்கு போட்டது மாதிரி உன்னால் எதுவுமே செய்ய முடியாம நீ எத்தனை முறை கஷ்டப்பட்ட. இதோ இப்போது அது எல்லாத்துக்கும் முடிவு கட்டும் விதமாக தான் உனக்கான நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க போறேன். உன்னுடைய வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்து. இதுவரைக்கும் நீ தெரியாம பேசினதாலையும் சரியா பேசாதனாலையும் அவசரப்பட்டு பேசினதாலையும் ஆத்திரத்தோடு பேசினதாலையும் வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்களை கத்துக்கிட்ட. இனிமேலாவது எதை எங்க பேசணும்னு புரிஞ்சு நடந்துக்கோ. வாழ்க்கையில நீ விட்ட படிப்பையெல்லாம் மீண்டும் படிக்க ஆரம்பி. பாதியில விட்ட விஷயங்களையெல்லாம் மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சீனா உன்னுடைய திறமையை நீ வெளிக்காட்டி இந்த உலகத்தையே ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு நீ வாழுவாய் என் செல்வமே. உன் வாழ்வில் இருக்கும் இருளை அகற்றும் ஒளியாக நான் இருக்க போறேன். அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நீ நினைக்காத. உனக்கு நம்பிக்கை ஒளியாக நான் இருந்து உன்னுடைய சிக்கல்களையெல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான முழு சந்தோஷத்தையும் கொடுக்க போறேன். உனக்கான நல்ல நேரம் துவங்கிடுச்சுன்னு சொன்னேன் அல்லவா? இனிமே நீ எதிர்பார்த்தது போலதான் உன் வாழ்க்கை அமைய போகுது. ஐயோ, நான் எல்லாமே இழந்துட்டேன், என்கிட்ட இருக்கிறது வெறும் உயிர் தான், என் வாழ்க்கையில இதுவரைக்கும் எந்த சந்தோஷமும் நான் அனுபவிக்கல, என்ன நினைச்சாலும் ஏருக்கு மாறாக எதிராகவே நடக்குதுன்னு இத்தனை நாள் நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? இதோ என்னால் வாழவே முடியாதுன்னு வலிமை இழந்து மனசு சோர்ந்து போய் பலவீனமாக இருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை என்னுடைய இருகரங்கள் கொடுத்து மேலே தூக்க போறேன். உனக்கு மட்டுமல்ல, எனக்காக யாருமே இல்லைன்னு பரிதவிக்கும் நிலையில் யார் இருந்தாலும் அவர்களை ஆட்கொண்டு அவர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து அவர்களை முன்னேற்றமான வாழ்க்கையை வாழ வைப்பேன். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான, என் மனசுக்கு பிடிச்ச பிள்ளையான, நல்ல குணம் கொண்ட பிள்ளையான உனக்கு நான் அதை செய்ய மாட்டேனா? இதோ என் கருணையும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு இருக்கு. என்னை மனசுல நினச்சிக்கிட்டு உன் வேலையை நீ செய்ய ஆரம்பி. எல்லாவற்றிலும் உனக்கு துணையாக நான் இருந்து நிச்சயமாக வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே.
நீ என்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்க. அதனால் அதில் முக்கியமான ஒன்றை இன்னும் நான் உனக்கு நிறைவேற்றி தரலன்ற ஒரு ஆதங்கமும் வருத்தமும் உனக்கு இருக்கிறது எனக்கு தெரியும். அந்த முக்கியமான உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு இப்போதுதான் உரிய காலம் வந்திருக்கு என் செல்வமே. உன் மனசு சந்தோஷப்படக்கூடிய வகையில நீ கேட்ட அந்த விஷயத்தை உனக்கு நடத்தி தரப்போறேன். கூடிய சீக்கிரம் நீ என்னை தேடி வந்து எனக்கு நன்றி சொல்வதற்கான நேரத்தை ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன். ஆமேன் செல்வமே, இந்த அப்பன் சொல்வதை நல்லா கேளு. குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்கு, கஷ்டமாவே இருக்குன்னு புலம்பிக்கொண்டே இருந்தாயல்லவா? இதோ உனக்கான தீர்வை கொடுக்க போறேன். உன் வீட்டில் இருக்கிற உனக்கான உறவுகளிடம் மனம் விட்டு பேசி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண உன்னால முடியும். குருவி கூடு கட்டி வாழ்ற மாதிரி அழகா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்க உன் குடும்பத்துல சில தீயவர்களின் பொறாமை பிடிச்சவர்களின் பார்வை பட்டுருச்சு. அதனால தானே வீட்டுக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவும் பிரச்சனையும் கஷ்டமுமாவே ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு. இப்போதே அனைத்தையும் சரி செய்றேன். மறுபடியும் உன் வீட்டில் ஒற்றுமை நிலவி வருமானம் அதிகரிச்சு உன் குடும்பம் செல்வ செழிப்போட வாழும்படி உனக்கான எல்லாத்தையுமே நான் செஞ்சு தர்றேன். சீக்கிரமே எல்லாமே சரியான பிறகு உன் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு என்னை பார்ப்பதற்காக திருச்செந்தூர் வருவாயா என் செல்வமே? உன் குடும்பத்தில் அமைதி நிலவி செல்வ செழிப்போட நீ சந்தோஷமான வாழ்க்கை வாழும்படி உனக்கான வருமானத்தையும் வசதியையும் நான் அதிகரிக்க போறேன். உன்னுடைய கடினமான உழைப்பு இப்போது பலன் தருவதற்கான நேரம் வந்துருச்சு. எங்கும் எதிலும் எல்லாவற்றிலும் நீ நேர்மையாக ஒழுக்கமாக வாழ ஆரம்பிச்சீனா நிச்சயமாக மேன்மை அடைவாய். உன்னை விட்டு பிரிஞ்சு போறதுக்கே எல்லாரும் தயங்கணும், கவலைப்படணும். அந்த அளவுக்கு நல்ல பிள்ளையாக, நம்பிக்கையுள்ள நேர்மையான பிள்ளையாக நீ இருந்துவிடு. உன்னுடைய நம்பிக்கையான வார்த்தைகள் இத்தனை நாளா எத்தனையோ பேருக்கு ஆறுதலாக இருந்திருக்கு. எல்லா விஷயங்களிலும் நீ பின்பற்றக்கூடிய அந்த நேர்மையால தான் இப்போது உன் வாழ்க்கையே மேன்மை அடைய போகுது. இப்படி நீ தேடி தேடி வளர்த்துக்கிட்ட உன்னுடைய நல்ல பண்புகளும் நல்ல குணங்களும் இப்போது உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னை சிறப்பான செழிப்பான ஆளாக மாற்றப்போகுது. இன்னும் இன்னும் நீ நல்ல நிலைமைக்கு வரும்படி உனக்கான சூழல்களையெல்லாம் நான் உருவாக்கி தர்றேன். உன் எண்ணத்தில் எந்த எதிர்மறையும் இல்லாமல் எப்போதுமே செயல்களை சிறப்பாக சரியாக அமைச்சுக்கோ. ஆணவத்தால பல பேர் தவறு செஞ்சு தனக்குத்தானே குழி வெட்டினதெல்லாம் நீ பார்த்துருப்ப. இனிமே நீயும் அதே மாதிரி அவர்களைப் போல மாறிவிடாம எப்போதுமே எளிமையாகவும் இயல்பாகவும் பணிவாகவும் இருக்க கத்துக்கோ. எவ்வளவு வசதி வந்தாலும் நீ உன்னுடைய எளிமையையும் நல்ல குணத்தையும் மாற்றிக்கொள்ள கூடாது என் செல்வமே.
உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து நீண்ட காலமாக உனக்கு இருந்த தடைகளையும் தடங்கல்களையும் நெருக்கி சரி செஞ்சு எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்க போறேன். ஏழைகளுக்கு உணவு தானம் செஞ்சுட்டு நீ சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் உயர்வையும் வசதியையும் கொடுக்க போறேன். நீயே எதிர்பாராத வகையில உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிகழப்போகுது. வயல்வெளியில வண்ணமயமான சூரியகாந்தி பூக்கள் ஜொலிச்சு சிரிச்சு நிக்கிறத போல நீ எங்க இருந்தாலும் தலை நிமிர்ந்து நேர்மையோடும் புன்னகையோடும் உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழப்போற. நீ பேசுனா யாரு சந்தோஷப்படுவாங்களோ, நீ அழுதா யாரு கவலைப்படுவாங்களோ, அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை, உனக்கு நல்லது நினைக்கிற மனிதர்களை உன் வாழ்க்கையில உன் பக்கத்திலேயே இருக்கும்படி நான் செய்கிறேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இந்த murugan மேல நீ வச்ச நம்பிக்கை தான் இப்போது எல்லா வகையிலும் உனக்கு பலன் கொடுக்க போகுது. நீ நினைச்சதையும் நீ ஆசைப்பட்டதையும் அடைய நினைச்சதையும் எல்லாவற்றையுமே இப்போது உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். நீ நினைச்ச காரியம் எல்லாமே இப்போ சீக்கிரமே நிறைவேறப் போகுது. நீயும் உன் வாழ்வில் உயரப்போகிறாய் என் செல்வமே. இந்த murugan உன் வாழ்க்கை துணையாக வழித்துணையாக உன் வாழ்நாள் முழுவதுமே உன் கூடவே இருப்பேன்.